நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். Mesham. இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் செய்யும் செயல்களில் எல்லாம் தாமத பலன் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. சுப காரியங்களை தவிர்க்கவும். Rishabam. இன்று வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். உறவினர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூக உறவு ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் நற்பலனை தரும். Midhunam. இன்று நீங்கள் தொட்ட காரியம் எல்லாம் வெற்றியுடன் முடியும். குடும்பத்தில் பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் அனுகூலம் கிட்டும். வியாபாரத்தில் உங்கள் பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு மேலோங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடகம். இன்று குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் ஆர்வத்துடன் படிப்பார்கள். உத்தியோகஸ்தர்களின் திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். வெளியிலிருந்து வரவேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். சிம்மம். இன்று உறவினர்கள் மற்றும் பிள்ளைகள் வழியில் மன சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உத்தியோக ரீதியான பயணங்களினால் அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்கும். தொழிலில் கூட்டாளிகளின் ஆலோசனையால் நல்ல லாபத்தை அடைய முடியும். தெய்வ தரிசனம் மனதிற்கு நிம்மதியை தரும். Kanni. இன்று குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு திறமைக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பயணங்களினால் வெளிவட்டார நட்பு கிட்டும். ஆரோக்கிய பிரச்சனை நீங்கும். துலாம். இன்று பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். பெண்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். புதிய வாய்ப்பு தேடி வரும். பயணங்களினால் அனுகூலம் கிட்டும். Viruchigam. இன்று நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். பிள்ளைகள் பாசமுடன் இருப்பார்கள். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ப பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் சுப செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களினால் அனுகூல பலன் கிட்டும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். தனுசு. இன்று உங்களுக்கு வரவுக்கேற்ப செலவுகள் இருக்கும். அசையும் அசையா சொத்து ரீதியாக வீண் விரயம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தாமத பலன் உண்டாகும். வியாபார ரீதியாக பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிட்டும். மகரம். இன்று தொழில் ரீதியான பொருளாதார நெருக்கடி குறையும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி கொடுக்கும். புதிய பொருள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கிய பிரச்சனை விலகி எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள்.
Kumbam. இன்று குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்திருக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். கடன் பிரச்சனை குறைவதுடன் தேவைகள் பூர்த்தியாகும். அலுவலகத்தில் உடனிருப்பவரால் அனுகூல பலன் கிட்டும். உற்றார் உறவினர் மூலம் சுப செய்தி வந்து சேரும். மீனம். இன்று எந்த காரியத்திலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே வீண் மனஸ்தாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரித்தாலும் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். எதிர்பாராத உதவி கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.